Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் த்ரீ சிக்ஸ்டி. நான் உங்க ராதிகா.
நான் உங்கள் விஜய் டாமினிக்.
அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல் சார்ந்த விஷயங்களை நம்ம ப்ரோக்ராமில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த வாரம் நான் வந்து ரொம்ப முக்கியமான சில கேள்விகளோட தான் வந்திருக்கேன்.
ம்
என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீலம் இயக்கம். ஏன்னா இப்போ வர வர லாஸ்ட் டைம் நிறைய ரவுடிகள் பேர்லாம் சொன்னீங்க, அதை வச்சு நிறைய ரவுடிகள் பேர்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் போது இப்போ பார்த்தீங்கன்னா நீலம் இயக்கம்ன்றாங்க, வானவில்லுங்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய டேர்ம்ஸில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல நீலம் இயக்கம்னா என்ன?
முதல்ல வந்து நான் ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுக்க நினச்சிக்கிறேன். இந்த ஒரு அரசியல் த்ரீ சிக்ஸ்டி வந்து கொஞ்சம் பயங்கர கலாயாவோ ராவாவோ இருந்தால் மக்கள் யாரும் கோச்சிக்க வேணாம் அப்படின்னு.
ஓகே,
ஏன்னா கண்டென்ட் அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் கேட்டோன்னே சுருக்குன்னு டென்ஷன் ஆன மாதிரி சிவப்புல டிஷர்ட் வேறு போட்டிருக்கோமா, இன்னும் வந்து ஒன்று வச்சுக்கிறேன்டான்ற மாதிரி வந்துட்டேன்.
ரெண்டு பேருமே டேஞ்சராக ரெட் கலரில் வந்திருக்கோம்.
ஆமாம். ஸோ நீங்கள் முதல்ல கேட்டீங்க, நிறைய இயக்கம் இயக்கங்கள் வந்திருக்கு. நீலம் ஒரு பக்கம், வானவில் ஒரு பக்கம்.
ம்
இந்த வானவில் வந்து இயக்கமே கிடையாது, அவங்க ஒரு குரூப், அவங்கள தனியாக விட்டுறணும். அவங்க வந்து அவங்க வேறு கேட்டகரி.
ஓகே
ஸோ இது வந்து ஒரு இயக்கம், ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இப்போ ஒரு ஒரு கட் ஒரு ஒரு ஜாதிகள் அமைப்பாக வந்து நிறையா விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். முக்குலத்தோர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்தரையர், வீர வன்னியர்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய அமைப்புகள் இருக்குது. ஆனால் இங்கே அந்த சாதி சார்ந்த சமுதாயம் சார்ந்த ஆட்களுக்கு ஒரு அமைப்பு வைக்க முடியலை.
ஓகே
அப்போ இது சாதி சமயம் சார்ந்த அமைப்பாக இருக்கக்கூடாது, அதை தாண்டி இது நிறையா விஷயங்களுக்கு பயன்படணும் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து ஒரு சமுதாய சங்கமாக மாற்றாமல் நீலம் பண்பாட்டு மையம் அப்படிங்கிற பேரில் அவர் ஓப்பன் பண்ணார். இந்த நீலம் பண்பாட்டு மையம் not only for social work.
ம்
அது முதல்ல வந்து ஓப்பன் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் கம்பெனியை ஓப்பன் பண்ணாங்க. இப்போ நிறையா நமக்கே தெரியும், சினிமாவில் காலகாலமாக வந்து ஜாதிகள் பின்பற்றப்படுது.
ஓகே,
அதுவும் இப்போ நிறையா ஜாதிகள் பின்பற்றப்பட்டதுனால நிறையா தலித் இயக்குநர்களுக்கும் ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதி சார்ந்த இயக்குநர்களுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கப்படாத பட்சத்தில் அப்போ பாரஞ்சித் அணுகுறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீலம் ப்ரொடக்ஷன்ஸில் வந்து எவ்வளோ படங்கள் நல்ல படங்களாக இருக்கும், ஆனால் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கும்.
வர வருது. ஆமாம்,
நீலம் ப்ரொடக்ஷன் அவங்களுக்கு வந்து ஒரு கை கொடுத்து தூக்கி விட்றதா இருக்கும். இது வந்து அஸ் அ ப்ரொடக்ஷனாக நீலம் மேலே ஒரு ஒரு கிளாரிஃபிகேஷன்.
ஓகே.
அமைப்பு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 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 குறிப்பிட்ட சமுதாயத்து மேலே தாக்குதல் நடத்தும் போது அவங்க எப்படி வந்து கேட்குறாங்க, பேசுகிறாங்க அப்படின்னு இருக்குல்ல.
ம்
இப்போ வந்து அவங்க கட்சியாக வந்து பேசுனாங்கன்னா அரசியலாக மாற்றிடுவாங்க. அமைப்பாக பேசும்போது அவங்களுக்கு ஒரு அமைப்பு வேணும்ல, அதுக்கான அமைப்பாக உருவாக்கப்பட்டதான் நீலம் பண்பாட்டு மையம்.
அண்ட் இந்த ம இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது பேரணி ஒன்று நடந்துச்சு.
ஆமாம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு நீதி கேட்டு உடனடியாக குற்றவாளிகளை கைது பண்ணணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி ரஞ்சித் தலைமையில் இல்லை நீலம் இயக்க இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் தலைமையில் பேரணி ஒன்று நடந்தது.
ம் ம் ம்
அதில் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க.
ம்
ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரஞ்சித் பேசினதை நம்ம லாஸ்ட் வீக் பார்த்துட்டோம்.
ம்
ஸோ அதுலேருந்து இப்போ என்னெல்லாம் அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிறத அரசியலை தாண்டி இப்போ வந்து சினிமா துறையில் இருக்கிறவங்களும் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக மெட்ராஸ் எங்களோடது, நாங்கள் நாங்கள் தான் அதுக்கு அடையாளம் அப்படின்னு ரஞ்சித் சொல்லியிருப்பாரு.
ம்
ஸோ அதற்கு வந்து இப்போ எதிர்மாறான கருத்துக்களை வந்து இயக்குநர்கள் சொல்லிட்டு வராங்கல்ல, பேரரசு.
ம் ம் இப்போ முதல்ல வந்து இந்த ஒரு விஷயத்த நான் ரெண்டு விதமாக பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல என்ன அப்படின்னா, இந்த பேரணி இந்த பேரணியை வந்து அரசியலாக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறத இந்த பேரணியவே நான் ஒரு அரசியலாக தான் பார்க்குறேன்.
ஓகே. கண்டிப்பா.
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்ததுக்கப்புறமா அங்கே வந்து திருமாவளவன் வராரு. இது அரசியல் ரீதியாக எடுத்துகிட்டு போனால் அவர் மூலமாக எடுத்துகிட்டு போயிருக்கலாம்.
ம்
இப்போ அவர் மேலே நம்பிக்கை இல்லையா, இல்லை வந்து திமுக அரசு மேலே நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்குது.
ம்
அது மூலமாக ரஞ்சித் எடுத்துகிட்டு போன அந்த ஒரு விஷயத்த அரசியலாக தான் பார்க்கணும்.
ம்
ஆனால் இதில் எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பல வழக்கற வழக்கறிஞர்களை உருவாக்கியிருக்காரு அப்படின்றப்போ கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு வக்கீல்கள் இருக்காங்கன்றாங்க. அப்போ நூற்றம்பது இரநூறு அட்வொகேட்ஸ் இருக்கும்போது அவங்கள வச்சு கேஸ் ஃபைல் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகும்.
ஃபைன், கரெக்ட்.
ஸோ அப்படி யோசிச்சிருக்கலாம். இது ஒரு பேரணியாக திரட்டி ஒரு பதட்டத்தை ப ஒரு படபடப்பை ஏற்படுத்துறது வந்து எதிர் தரப்பில் இருக்கிறவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லைங்கிற மாதிரியா முடிஞ்சிருச்சு.
இல்லை, இது ஒரு மக்கள் பார்வைக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இதை நடத்தி இருக்கலாம். ஆனா இது மக்கள் பார்வைக்கு போயிடுச்சு, அதனாலதான் அது.
அதான் நான் அந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்க வந்தேன்.
அதான். ஓ அப்படியா?
உங் இப்போ மனசை தொட்டு சொல்லுங்கள், ஆம்ஸ்ட்ராங் அவரோட படுகொலை வந்து இப்போ கன்னியாகுமரியிலே தெரியாமல் இருக்கா?
இல்லை, கரெக்டு தான்.
ம்
பட் இருந்தாலும் வந்து ஒரு மக்கள் மன்றத்துல இந்த விஷயம் போனா அது கண்டிப்பா நியாயம் இல்லை, அதுக்கான உரிய தண்டனை கிடைக்கும்ன்றது ரஞ்சித்தோட பார்வையில இருக்கலாம்ல, அதுல என்ன தப்பு இருக்கு?
ம் சரி, அப்போ அது ஒரு பக்கம் பேரணி. ஸோ உங்களோட பாயிண்ட்டையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அப்புறமா ஒரு விஷயம் சொன்னீங்க தெரியுமா, இயக்குனர்கள் உள்ளே வந்து குதிக்கிறாங்க அப்படின்னு.
ம்
மெட்ராஸ் எங்களோட தான் அப்படிங்கிறத இன்றைக்கி அவர் ஸ்டேஜில் சொன்னதை வச்சுட்டு எல்லாம் டேக் பண்ணிவிட்டு நாங்கள் எங்கே போகிறது, நாங்கள் எங்கே பிச்சை எடுக்கிறதான்னு இன்றைக்கி நிறைய பேர் வந்து குமுறிட்டு இருக்காங்கல்ல.
கேட்குறாங்க. ஆமா.
மெட்ராஸ்னு ஒரு படம் எடுத்தார், அதில் டைட்டில் சாங்கே வச்சுருப்பார். அப்புறம் எங்கே நீ வந்து எங்கே போன, சேவ் பண்ண போனியா? அவர் அவர் வச்சுருப்பார் எங்கள் ஊர் மெட்ராஸ், இதுக்கு நாங்கள் தானே அட்ரஸ்ன்னு பாட்டு வச்சாப்புல.
ஓ, எங்க ஊரு மெட்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ ம்
அப்போ அங்கே கோமால இருந்தியா? அப்போல்லாம் கம்முன்னு இருந்துட்டு நீ ஸ்டேஜ் போட்டு ஐயோ இவன் சொல்லிட்டானே, அப்போ இனிமேல் நம்ம ஒரு ஸ்டேஜ் போட முடியாது, நம்ம போட்டால் நம்மளை செஞ்சிடறாங்களே. இப்போ நானே என்ன கேட்குறேன், ஓப்பன் அப்பா பேரே சொல்கிறேன். முதல்ல பேரரசு அவரெல்லாம் வந்து மெட்ராஸை பற்றி பேசுகிறது தகுதியே இல்லாத ஒரு ஆள்.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஒரு நாலு மழை வந்தால் ஊருக்கு வர்றவரெல்லாம் அதை பற்றி பேசக்கூடாது, ஓகேவா?
ஓ ஓகே.
அதான் ப்ரே ஃபார் சென்னை அப்படின்னு ஸ்டேட்டஸ் போடுறவங்களாம் சென்னை யாருக்கானது தெரியுமா? ஸ்டாண்ட் வித் சென்னைன்னு ஒருத்தன் ஸ்டேட்டஸ் போடுவான், அவன் தான் சென்னைக்கான ஆள். அது முதல் விஷயம். ரெண்டாவது, நீங்கள் பேரரசு அவர்களோட காவியங்கள் எடுத்து பாருங்கள். அவர் பல காவியங்கள் எடுத்திருக்காரு.
திருப்பாச்சி, சிவகாசி, பழனி.
திருப்பாச்சி, சிவகாசி, பழனி எல்லாம் எடுத்துங்களா. பழனியை கூட ஒரு ஓரமாக விட்டுருங்க, அது ஒரு அக்கா சென்டிமெண்ட் ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
ஓகே.
தளபதி உங்களோட அண்ணன் நடித்த படம் ரெண்டே எடுத்துக்குவோம். நம்ம சிவகாசி, அதுக்கப்புறமா திருப்பாச்சி. அதில் இருக்க ரவுடி இப்போ வந்து திருப்பாச்சிக்கிறோம். அந்த படத்தோட கதையே சென்னையில் இருக்கிற ரவுடிஸ் எல்லாம் கொலை பண்ணுறதும் அசைன்மெண்ட்டாக ஒரு தங்கச்சிக்காக.
ம் ஆமாம்,
அந்த ரவுடியோட பேரை பார்த்தீங்களா? பட்டாசு பாலு, பான் பராக் ரவி, சனிய சகடை, இவங்களாம் எங்கே இருப்பாங்க? சென்னையில் இருப்பாங்க.
வட சென்னையில் இருக்கக்கூடிய ஆட்களா. ஆ சரி, ஓகே.
சென்னையே சென்னையில் இருக்கக்கூடிய ரவுடி.
ம் சரி.
ஏன் உன் ஊரில் ரவுடி இல்லையா? உன் ஊரில் ஆணவ கொலை நடக்கலையா? உன் தங்கச்சியை வந்து ஒருத்தன் பொண்ணு கேட்டு வரேன்னு அருவாள் எடுத்து வெட்டு போனவன் தானே நீ. இன்னொரு ஊருக்குள்ளே போய் நான் வந்து முஸ்லீம்னு சொல்லி வெட்டு போடாமல் தப்பிச்சு வரேன் தானே நீ. அப்படி ஒரு ஒஸ்டான கதை எழுதுற நீ, நீ சென்னைக்குள்ள வந்து சென்னை எங்களோடன்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் எங்கே போகிறோன்னா எங்கேயாவது போ.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இல்லை, அவர் வந்து என்ன மென்ஷன் பண்றாருன்னா, ஜாதி வாரியா வந்து அதை வந்து அவர் கொண்டு போறாரு.
ஆ
இப்போ மெட்ராஸ் எனக்கானது அப்படின்னு சொன்னா அது தனிப்பட்ட விருப்பம், எங்களோடது அப்படின்னு சொல்லும்போது ஒரு கூட்டத்தை தானே அவர் அந்த இடத்துல சேர்த்துக்கிறாரு அப்படிங்கிறத பேரரசு சொல்றாரு.
ம் ம் இப்போ நான் என்ன கேட்குறேன், எவ்வளவோ படங்கள் வருது. இப்போ வந்து மதுரைனாலே நாங்கள் தான்டா, புதுக்கோட்டைனாலே நாங்கள் தான்டா, இங்கே வந்துட்டாலே நாங்கள் தான்டா, அதுக்கெல்லாம் நீ போய் குரல் கொடுத்தியா?
ஓகே, விஷால் சொல்வார்ல. ஆமா
இப்போ மதுரை வந்து எல்லாருக்குமான நீ குரல் கொடுக்க வேண்டியது. அங்கே மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, அங்கே கள்ளழகர் திருவிழா நடக்குது. மதுரை எல்லாருக்குமான ஒரு என் ஊர்லேருந்து பக்கத்து ஊர், நான் அடிக்கடி போவேன். அப்போ அதுக்கு போய் நீ குரல் கொடுத்தியா? அப்போ அப்போல்லாம் கம்முன்னு இருந்த பாரஞ்சித்னா மட்டும் பொங்குற
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சார், அப்போ மோகன்ஜிக்கு பதில் சொல்லுங்க.
அவ அவரெல்லாம் வந்து இயக்குனர் கேட்டகரிலாம் சேர்த்துக்க மாட்டேன். ஆனால்
எங்க நிறைய படம் கொடுத்துருக்காருங்க, திரௌபதி, பழைய வண்ணாரப்பேட்டில் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
கொடுக்குறது மேட்டரில் நல்லா கொடுக்கணும். இப்போ ஆக்சுவலாக பழைய வண்ணாரப்பேட்டை அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, சென்னையிலே இருந்துட்டு அவர் சென்னைங்கிற ஒரு ஏரியா பேரை வச்சு ஒரு படம் எடுத்துட்டார் அப்படின்னு அந்த காவியத்தை பற்றி நான் பேச விரும்பலை.
ம்
ஓகே, அது ஒரு பக்கம் விடுங்க. அடுத்து ஒரு காவியம் சொன்னீங்களே, திரௌபதி.
திரௌபதி நிறைய விமர்சனங்களுக்குள்ளான படம் திரௌபதி.
அந் ஆமாம், விமர்சனம் தான். என்ன மாதிரியான விமர்சனம் இருக்குல்ல.
இல்லை, நல்ல விதமா நான் சொல்றேன்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்களும் சென்னையில் தான் இருக்கீங்க, நானும் சென்னையில் தான் இருக்கேன்.
ஆமா
இந்த சென்னையில் போர்ட்ரைட் பண்ணுறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், நானும் இது மாதிரி சென்னையில் இருக்கிறவன் தான், காசிமேட்டில் இருக்கவன் தான், என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது, நீங்கள் என்னை பற்றி பழம்னு நினைக்கலாம், நானும் எல்லாத்தையும் பார்த்து வளர்ந்தேன்.
ஆமா,
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு கருத்தை சொல்கிற இடத்துல இருக்கீங்கன்னா, சென்னை இப்படி இருக்குது, உங்களை இப்படி மோல்ட் பண்ணிட்டாங்க, இப்படி தான் உங்களோட பார்வை வெளியில் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் படித்து வெளியில் வாங்கடா, ரவுடிசங்கிற பேரை உடச்சி வெளில வாங்கடா, இப்படியா ஒரு விஷயம் கிடையாது, சென்னைனா இப்படி இருக்குது, வண்ணாரப்பேட்டையிலே நல்ல பசங்க இருக்கிறானுங்க, நார்த் மெட்ராஸ்லேயே நல்ல பசங்க இருக்கானுங்க, படித்தவனுங்க இருக்கானுங்க, டிவி சேனல் வேலை பார்க்குறானுங்க, ஐடியில் இருக்கானு, ஒரு படம் எடு. ஏன் மெட்ராஸ் படம் எடுக்கலையா?
ஓகே.
பாரஞ்சித் எடுக்கலையா? ஏன் ஆ கார்த்தி எங்கே இருந்தார்?
சென்னோடைய மறுபக்கத்தை எடுக்க சொல்றீங்க.
ஐடி கம்பெனியில் வேலை பார்ப்பார்.
ஆமா,
கலையரசன் எங்கே இருப்பார்? அவர் ஒரு பக்கம் கட்சியில் இருப்பார். அங்கே இருக்கும் ஃபுட்பால் ஆடுவானுங்க. அங்கே இருக்க அந்த கலை அந்த பொண்ணு என்ன பண்ணும்? அதுவும் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கும். அப்போ இப்படியாப்பட்ட படம் கதையெல்லாம் இருக்குது, நீ அதெல்லாம் எடுக்கலை. நீ எங்கே போகிற? நாடக காதல். உடனே வந்து எங்கள் வீட்டு பொண்ணை இந்த வீட்டு பையன் ஒன்று ஏமாற்றிட்டானு, அது அதை எடுத்தால் அது ஒரு தனி எபிசோடாக போகும். அதை பற்றி நான் பேச விரும்பலை.
கரெக்டு.
ஸோ மோகன்ஜி வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, வந்து ஒரு விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ, சென்னை தாண்டியே எந்த ஊர் பற்றின பிரச்சனைகளோ அவர் பேசலாம். சென்னையை பற்றி இப்போ நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு கேட்டால், இத்தனை நாள் நீங்கள் எங்கே போனீங்க? இப்போ ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலை நடந்தப்போ எங்கே போனார்? சென்னையில் எவ்வளோ விஷயங்கள் வந்து சட்ட ஒழுங்காக பாதிச்சுக்கிட்டு தான் இருக்குது, அப்போ எங்கே போனார்? சரி, அவர் சொல்கிறாரு நானும் நார்த் மெட்ராஸ்காரன் தானே, கூவாத்தான் மூடுறானுங்க, ஏதாவது வாயை திறந்து பேசினாரா?
ஆமா,
நார்த் மெட்ராஸோட மக்களோட வளர்ச்சி என்ன பண்ணாங்க, அதுக்கு எதனா பேசினாரா? சும்மா ஒருத்தர் வந்து மேடையை போட்டாப்புல அந்த மேடையை போட்டால் நம்ம அங்கே ஒரு கடையை போடணுமேன்னு பேசுகிறாங்கல்ல, அவங்களுக்கு இவ்வளோ நேரம் பேசினே முதல்ல தப்புன்னு நினைக்கிறேன். ஆனால் நான்
இல்லை, இது வந்து ஒரு பெரிய கிளாரிஃபிகேஷன் தான் இப்போ நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா இதை வச்சு அரசியல் செய்யறாங்க இல்லை செய்ய பார்க்குறாங்க அப்படின்னு வரும்போது இதை நம்ம தடுக்க வேண்டிய விஷயம் தான்.
ம்
இப்போ நீங்கள் பேசுறதை வச்சு கேட்கும் போது சந்தானம் படம் ஒன்று இருக்குது, வல்லவனுக்கு புல்லுமாயுதம் படத்தில் சந்தானம் வந்து சென்னையை பற்றி ஒரு பெருசாக சொல்வார், ஆடி அப்படி இப்படி ஐடி கம்பெனி நைட்டி கம்பெனி இந்த மாதிரி நிறைய சொல்வார்ல.
ம் ஆமாம்,
அப்போ வந்து நிறைய பேர் அதை யோசிப்பாங்க, இப்போ சென்னைனா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆ தள்ளுபடி ட்ரெஸ்ஸு இது மாதிரி நிறைய சொல்லுவார்.
அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு, ஆடி தள்ளுபடியில் ட்ரெஸ்ஸு. ம்
அதாவது வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுல குறிப்பாக சென்னை வந்து எவ்வளோ முக்கியங்கிறது இங்கே இருக்கிற வசிக்கிற நம்ம மக்களுக்கு தான் அது தெரியும். ஸோ இது ரஞ்சித் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து வந்து budget.
ம்
ரொம்ப முக்கியமான விஷயம் budget. ஏன்னா நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா பொருளாதார வளர்ச்சிக்கு budget ஒரு முக்கிய பொறுப்பு வகிக்குது.
ம்
ஸோ அப்படி இருக்கும் போது தமிழ்நாடு ஏமாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு நிறைய பேர் அதை வச்சு அரசியல் செய்கிறாங்க. தமிழ்நாடு உண்மையாலே ஏமாற்றப்பட்டிருக்கா?
நல்ல வேளை நீங்கள் வந்து டாப்பிக்கை மாற்றுனீங்க. நான் இருக்கிற ஒரு ஃபோர்ஸில் செஞ்சு விட்டுருப்பாங்கள, தப்பிச்சிட்டானுங்க.
போயிட்டு இருப்பாரு. ஆமா,
எனக்கு ஒரு மாதிரி கேவலமான மாதிரி இருக்குடா. நீ கேவலமானவனடா, கன்றாவியானவன்டா.
அதுக்கும் ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணுறேன்.
போட்டுருவோம்.
நான் வந்து பாரஞ்சித் சப்போர்ட்டரெல்லாம் பேசலை, சினிமாவுக்குள்ளே என் அரசியலை கொண்டாடுறீங்கன்ற ஒரு கோவத்தெலாம் அதை பேசினேன்.
ஆமா, கரெக்டு.
இப் சென்னை வாசிகளாக சொல்கிறேன், எவ்வளோ விஷயங்கள் காட்டுறதுக்கு இருக்குது, அதை காட்டாமல் இதை காட்டுறீங்களேன்னு.
அதே மாதிரி நாங்கள் சென்னை வாசிகளாக சொல்கிறோம், அப்படி வச்சுக்கலாமே. ஆ
இப்போ உங்களோட பட்ஜெட்டுக்கு வருவோம். தமிழ்நாடு ஏமாற்றப்பட்டதா?
ம் கரெக்டு.
நம்ம எப்போ தான் ஏமாறலை? கிட்டத்தட்ட உங்களுக்கு விவரம் தெரிஞ்சு எத்தனை வருஷம் ஓட்டு போடுறீங்க? எத்தனை இதுக்கு எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க?
நான் ஒரு ரெண்டு எலெக்ஷனுக்கும் மூணு எலெக்ஷனுக்கும் ஓட்டு போட்டிருக்கேன்.
எவ்வளவோ அவங்க சொன்ன வாக்குறுதிகள் மாறுந்தானே ஓட்டு போட்டீங்க.
கரெக்டு.
நானும் அப்படி தான் ஓட்டு போட்டேன். ஏதாவது மாறிச்சா?
ஒன் இல்லை, இந்த வாட்டி பகிரங்கமாக தெரிஞ்சிருக்கு.
ம்
ஏன்னா ஆந்திராக்கு லட்ச கோடியில ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. பீகாருக்கு அவன் கேட்கவே இல்லை, பதினோராயிரத்தி ஐநூறு கோடி அவனுக்கு ஒதுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடுக்கு கேட்டோம் வாயை திறந்து, மா ஏதாவது வெள்ள நிவாரண நிதி கொடுங்கன்ட்டு. ஆனா அதுக்கு எதுக்குமே ஒதுக்காம, அதாவது குறிப்பா தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா வரி பணம் செலுத்தக்கூடிய மாநிலங்களை தமிழ்நாடு டாப் த்ரீ இடத்துல இருக்கு.
ஆமாம்,
அதே மாதிரி வருமான வளர்ச்சியா இருக்கட்டும், இல்லை மக்களோட வாழ்வாதாரம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய இடங்கள் டாப் த்ரீ மாநிலங்கள் தமிழ்நாடு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் போது தமிழ்நாடை ஒதுக்கிட்டாங்களேன்றதுக்கு காரணத்துக்கு அன்புமணி என்ன சொல்றாருன்னா, நீங்க கூட தான் ஒரு இருபத்தஞ்சு எம்பி கொடுத்துருந்தீங்கன்னா நாங்க போய் நாடாளுமன்றத்துல கேட்டிருப்போம், நீங்க ஒரு எம்பி கூட கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு அப்போ அதுக்கு தான் நீங்க budget ஒதுக்கலையான்னு கேட்டபோது இல்லை இல்லை நான் சும்மா ஜோக் தான் பண்ணேன் அப்படின்னு அன்புமணி சொல்வார். ஸோ அப்போ இதுல அதே தெரியுது, அவங்க தேர்தலில் தோத்ததுனால அவங்க budget ஒதுக்கல.
நல்ல வேலை இது வந்து ஜோக்குன்னு சொல்லிட்டீங்கல்ல.
இது ஜோக்கு, அழக்கூடாது, சிரிக்கணும்.
இன்னைக்கு கடவுளே, இன்னைக்கு வந்து
இல்லைன்னா இல்லை அவரே கடைசியில மழுப்பிட்டாரு, ஜே ஜோக்குப்பா ஜோக்குப்பா சிரிப்பா சிரிப்பா அப்படின்றவாரு.
இன்னைக்கு வந்து என்னை கொஞ்சம் சென்சாராக வச்சுக்க கடவுளே. ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து ஏமாற்றப்பட்டோம் அப்படிங்கிறது இந்த தேர்தல்லேருந்தே நமக்கு தெரிஞ்சிருச்சு. ரெண்டாவது விஷயம், நம்ம வந்து மத்திய அரசின் மேல் எதிர்பார்க்குறது தப்புன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து எப்படி சொல்கிறது, ஒரு டிபெண்ட் பாலிடிக்ஸ்னு சொல்லுவாங்க, மற்றவங்களை நம்பி நம்ம ஒரு அரசியல் பண்ணுறது. அதுக்கப்புறம் அடமெண்ட் பாலிடிக்ஸ், அதாவது அடம் பிடிச்சி ஒரு அரசியல் பண்ணுறது.
ஓகே
தமிழ்நாட்டுக்கு இப்போ தேவை என்ன அப்படின்னா அடமெண்ட் அரசியல் தான். டிபெண்ட் பாலிடிக்ஸ் நமக்கு தேவையே கிடையாது. அது வந்து காங்கிரஸ் இருக்கும்போது நம்ம அவங்கள சார்ந்து அரசியல் பண்ணோம், திமுக ஆட்சியிலேருந்து கூட்டணி கட்சி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஓகே
இப்போ நமக்கு பண்ண மாட்டாங்க நான் அப்பட்டமாக தெரியும் அது. இதெல்லாம் நம்ம ஒத்துக்கணும். அப்பட்டமாக வந்து எங்கள் ஸ்டெர்லைட்டு போராட்டம் பண்ணாங்க, அவங்கள சுட்டுட்டு போய் கதவை தொடங்கிற கவர்மெண்ட்டு நமக்கு என்ன நல்லது பண்ண போகுது? அது மொதல் விஷயம். இன்னொன்று கேட்டிங்க, ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் ஒதுக்கியிருக்காங்க. இப்போ பிரதமரே அவங்க தானே, சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமார் தான் அந்த தடவை உள்ளே வந்து பிரதமராக அவங்க தான் வேலை இருக்காங்க.
ஓகே ஆ சப்ஸ்டியூஷன்
மோடி வந்து சும்மா ஜஸ்ட் சப்ஸ்டியூட், அவர் வந்து சேரில் உட்காந்துக்கிறது, இப்படி திரும்பி அப்புறம் என்ன சொல்ல, காதை சொரிஞ்சா ஆந்திராவை பற்றி பேசணும். டக்குன்னு ஒரு பாபு கா சந்திரபாபு வந்து இப்படி காதை சொறிவார், நிதிஷ் பக்கம் திரும்ப ஒரு மூக்கு சொறிவார், பீகார் ஹே ஆச தௌசண்ட் க்ரோர்ஸ் ஹே அப்படின்னு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
மூக்க சொரிஞ்சா பீகார் பத்தி சரி. ஓகே ஓகே ஆ
அப்போ தமிழ்நாட்டுக்கு போய் எதை சொரிகிறது? ஒன்றத்தையும் சொரிய முடியாது. ஏன்னா நம்ம ஆளுங்க தான் எல்லாத்தையும் பிளாஸ்ட் பண்ணுறேன்.
ஓட்டு போடலையே, நம்ம தான் ஓட்டு போடலையே, அதான் அவங்க சொல்றாங்க.
நம்ம ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கோம். இப்போ மேட்டர் என்னன்னா, மோடிக்கு பின்னாடி உட்காந்துருந்தா நமக்கு நிதி கிடைச்சிருக்கும், அவருக்கு ஆப்போசிட்டில் உட்காந்துருந்தா நிதி கிடைக்கல, நகி டாலேகா.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து வெள்ள நிவாரண நிதி வந்து நிர்மலா சீதாராமன் கேட்டீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வெள்ளம் தானே பொங்கலுக்கு தானே வாங்குவீங்க, பொங்கல் வர்றப்ப நிவாரணம் தரணும்னு அந்த அம்மா.
ஓ,
ஏன்னா அது வந்து வெங்காயம் விலை ஏறுனுச்சுன்னு சொன்னப்போ நான்லாம் வெங்காயமே சாப்பிட்டதில்லை அப்படின்னும்.
கட்சி
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி தக்காளி சட்னி சாப்பிடாதீங்கன்னும். அதுக்கப்புறம் கேஸ் விலை ஏறிடுச்சு அப்படின்னா விறகு அடுப்பில் சமைங்க அப்படின்னுவாங்க, விறகு அடுப்பில் சமைக்க சொல்லுவாங்க.
சமைக்காதீங்கன்னு வாங்களோ? ஓ, அப்படி சொல்லுவாங்களா? ஓகே ஓகே, ம்,
இப்படியா வந்து அவங்களாம் வந்து நாசா, இஸ்ரோ அது மாதிரியான இடங்களுக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய அளவுக்கான அறிவு இருக்கிற ஒருத்தவங்களை கூப்பிட்டு போய் இந்த பட்ஜெட்லாம் உட்கார வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட அறிவுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க பட்ஜெட் போடுவாங்க.
கரெக்டு தான். இல்லை, அவங்க ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அந்த பட்ஜெட்டை பார்லிமெண்ட்ல படிச்சாங்க.
ம்
ஏழாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது ஒரு சாதனை தான், ஓகேவா?
ம் ம்
ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் அவங்க அந்த பட்ஜெட் படிக்கும் போது ஒரு இடத்துல கூட தமிழ்நாடு, யூபி, மணிப்பூர், கேரளா, கர்நாடகா, கர்நாடகாவோட கூட ஒரு மூணு இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
பட் இந்த மாநிலங்கள் பேரே அவங்க வாயிலேருந்து வரலை அப்படிங்கிறது வந்து நம்ம எம்பிக்கள் எல்லாம் அதற்கு எதிர்த்து போராட்டமும் பண்ணாங்க.
ம்
முதலமைச்சர்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டார்கள் ஒரு நிருபர். ஸோ நம்ம மத்திய அரசே குறை சொல்கிறோம்ல, இந்த ஒரு வாட்டி நம்ம முதலமைச்சரை வந்து பாராட்டி தான் ஆகணும்.
ம்
நிருபர் ஒருத்தர் வந்து முதலமைச்சர்கிட்ட கேட்டாராம், ஐயா நீங்கள் வந்து சொத்து வரியெல்லாம் உயர்த்திருக்கீங்க. ஆக்சுவலி சொத்து வரி உயர்த்துறது மாநில அரசு, அதையே அவருக்கு தெரியாம அவர் என்ன சொல்வார்னா, ஆமா ஆமா மத்திய அரசு இதெல்லாம் பண்ணும், எங்களுக்கு தெரியும், நாங்கள் இவ்வளோ பணம் பணம் கேட்டால் அவங்க கொடுக்கல, அந்த நிதி ஆயோக் கூட்டத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருப்பாரு. அதுக்கு தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, எது மத்திய அரசு திட்டம் எது மாநில அரசு திட்டம்ன்றதையே
ஆனால் சேஃப்டியாக கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல பேரில் இருக்கிறீங்க. எனக்கு வந்து ஒரு கட்டத்தில் ரொம்ப பிளாஸ்ட் ஆகி எங்களை இன்னும் வந்து எங்களை இன்னும் கேன கேன பயலாவே நினச்சிக்கிறியாடான்ற அளவு என்னை கேள்வி கேட்க வைக்கிறாங்க பயங்கரமாக.
இல்லை இல்லை ஆக்சுவலி அதனால தான் உங்ககிட்ட அந்த ரஞ்சித் மேட்ரு கொண்டு வந்தேன்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இல்லை, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க முதலமைச்சரோட அந்த பேச்சுக்கு?
நான் இப்போ நம்மளோட நம்ம வீட்டிலலாம் ஒன்று சொல்லுவாங்க, குடும்ப தலைவன் சரியாக இருந்தால் குடும்பம் சரியாக இருக்கும்.
ஆமா,
அந்த ஒரு இடத்துல நானாக இருக்கேன். நீ வந்து எதுக்கு இவ்வளோ டேக்ஸ் கட்ட, நீ கட்டின ஜிஎஸ்டியில் பாதி காசு கேட்டாலும் இன்னும் தரமாட்டேங்கிறான், ஆறு ஏழு வருஷம் ஆச்சு தரமாட்டேங்கிறான்றப்போ நான் அடுத்து கட்ட மாட்டேன்னு சொல்லி நீ என்ன பண்ணுவ?
கரெக்டு,
அதிகபட்சம் ஐம்பதாயிரம் கோடி இந்த வருஷம் மட்டும் நீ டேக்ஸ் கட்டுற, எதுக்கு ஐம்பதாயிரம் கோடி கட்டுற? இங்கேருந்து எங்ககிட்டேருந்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிடுவா, அங்கே கொண்டே கொடுக்க போகிறான். அது உனக்கு தெரியும் தான். நீ உடனே வந்து இந்த ப்ராடு பித்தலாட்டம் நம்மள்ட்ட போடக்கூடாது. நீ ஆந்திராவில் பிஸ்னஸ் பண்ணுற, கர்நாடகாவில் பிஸ்னஸ் பண்ணுற, எல்லா ஸ்டேட்லேயும் பண்ணுற, உன் பிஸ்னஸில் ஈடி வந்து விழுந்துடக்கூடாது, எந்த இதுவும் போயிடக்கூடாதுன்ற நீ வாயை மூட்டு பத்திரப்பதிவு உயர்த்து.
வந்துடக்கூடாது.
ஏங்க நான் தான் சொல்கிறேன்னு தமிழகத்தை முற்றிலுமாக புறக்கணிச்சிருக்காங்க. ஏன்னா பத்திரம் கொண்டே எங்கே பீகாரில் போடுறானா இல்லை யூபியில் போடுறானா? என் ஊர் பக்கத்தில் என் ஊரில் இருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லாம் போகிறேன், அதுவே தெரில. ஆக மொத்தம் நான் வந்து மோடியை புறக்கணிக்க போகிறோம் இப்படி தான் சொல்லுவீங்க. கோ பேக் மோடின்னுவீங்க. மோடி வந்தோன்னா வெள்ளை கொடையை பிடிச்சி போய் நிற்பீங்க. ஏங்க என்னை பேச வைக்கிறீங்க? அப்புறம்
சோதிக்காதீங்கடா அண்ணைய, சோதிக்காதீங்க.
இல்லை, ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து அரசியல் த்ரீ சிக்ஸ்டியே வந்து இவர் வந்து கோவப்படும் படலமாக மாறிடுச்சு.
எனக்கு டென்ஷன் ஆகுது.
என்னன்னு தெரியல, இவர் ரொம்ப இன்னைக்கு ஹைப்பில் இருக்காரு.
என்னதான் நம்ம வந்து அரசியல் சார்ந்த விஷயங்களை விவாதிச்சாலும் கடைசியில போய் அது மக்கள்கிட்ட சேரணும் அப்படிங்கிறது தான், மக்களை விழிப்புணர்வு படுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்ம நிகழ்ச்சியோட நோக்கமே. அண்ட் இன்னைக்கு வந்து நம்ம பட்ஜெட்டை பத்தி டிஸ்கஸ் பண்ணோம். இன்னும் பட்ஜெட் வந்து முடியல. ஆக்சுவலி வந்து இன்னும் அஞ்சு நாள் பட்ஜெட் இருக்கு. ஸோ ரெண்டு நாள் தான் முடிஞ்சிருக்கு. மேபி இந்த மூணு நாள்ல ஏதோ ஒரு இடத்துல தமிழ்நாடு பேரை யூஸ் பண்ணாம போயிடுவாங்களா சொல்லுங்களேன்?
அதெல்லாம் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுக்கு டேக்ஸ் இல்லைங்கிற இடத்துல தமிழ்நாட்டுங்கிற பேரை யூஸ் பண்ணுவாங்க.
ஓ, அப்படி யூஸ் பண்ணுவாங்களா? சரி,
ஆமாம், எப்போ வந்தாலுமே வந்து பிரதமர் வரும்போது go back Modi, we want Modi, எனக்கு மோடி வேணாம்.
அப்ப சொல்றது யார் தப்பு?
ஆ
சொல்றது சொல்லுங்க, யார் தப்பு? நம்ம மக்கள் தப்பு தானே?
இப்போ வந்து நீங்கள் போய் சொல்கிறீங்களா? நான் போய் சொல்கிறேனா?
இல்ல இல்ல, அவர் வாயே திறக்க மாட்டாரு.
கேமராமேன் போய் சொல்கிறாரா? நம்மலாம் பாதிக்கிறோம்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஆமா, இல்ல அரசியல் கட்சி.
நம்ம யாருன்னா சொல்கிறோமா? யார் சொல்கிறது? கட்சியில் இருக்கக்கூடியவங்க டக்குன்னு ஆளுக்கு ஒரு இரநூறுவா பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் டூ ரூபாய் டூ ஹண்ட்ரட்னு சொல்லி ஒரு போர்டை போட்டு போய் நின்ற வர்ற பிரச்சனையை நாங்கள் சந்திக்கிறோம்.
ஆமா,
நீயும் காசு சேர்த்துக்கிற, உன் கட்சியில் இருக்கிறவனும் காசு சேர்த்து வச்சிருக்கான், உன் கடை கோடி தொண்டன் வரையும் காசு சேர்த்து வச்சுக்கிறான். நாங்கள் எங்கே வரோம் ரோட்டில் பேசாமல் சாரி சாரி மக்கள், எனக்கு ரொம்ப க
நீங்க ரொம்ப ஸ்டூபிடா பேசுறீங்க.
சரியான டென்ஷன் ஆகுது. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு படிக்காமல் ஊரில் வந்து அன்றாட ஒரு பொழைப்புக்கு எங்கேயோ ஒரு க இடத்துல வேலையை போய்ட்டு ஒரு கொத்தனார் சித்தாள் வேலையை போய்ட்டு ஒரு எட்நூறுரூவா தொள்ளாயிரரூவா சம்பாரிச்சு அப்படியே வீட்டுக்கு போய் அப்படியே ஒரு என்னென்ன என்னென்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருந்தால் அந்த வாழ்க்கையை நம்ம ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
என்ன நடக்குதுன்னே தெரியாம
பட்ஜெட்னா என்ன, டேக்ஸ்னா என்னன்னு போயிடலாம். நம்ம என்ன என்னத்துக்கு படிக்க வச்சாங்களோ தெரியல, நம்ம படிக்க வச்சாதான் அவங்க செஞ்ச மிகப்பெரிய நல்லதும் சரி தப்பும் சரி ரெண்டுமே அதுதான். ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கோவம் தான் வருது. நம்ம சம்பாரிச்சதுக்கு எவனுக்கோ கொடுக்கணுங்கிற மாதிரியான கடுப்புகள் வருது. நம்ம கொடுக்குற காசை வாங்கி இன்னொருத்தன் உடனே கொடுக்குறானேன்னு. முன்னாடியெல்லாம் ஒரு வடக்கன் வந்து நம்மகிட்ட வேலை பார்த்து காசு சம்பாரிச்சுப்பேன், ஊரில் வீடை கட்டுவான், நல்லா இருப்பான்.
கொடுப்பான்.
இப்போ அவன் வராமலே நம்ம காசை பிடிங்கிட்டு போய் என் வீடு கட்டி நல்லா இருக்கான்றப்பெல்லாம் நீ நல்லா இரு நாசமாக போ, அதெல்லாம் உன் பிரச்சனை, நான் சம்பாதிக்கிறேன் எனக்கு குடுறா, அதுதான் எனக்கு ரொம்ப கடுப்பாகுது.
இது வந்து ஒரு நியாயமான கோரிக்கை தான்.
ம்
இப்போ நம்ம ஷோவை பார்க்குற நிறைய பேருக்கு அவங்களுக்கு இது தோணி இருக்கும். இவங்களுக்கு இப்போ இவ நம்ம சொல்கிற கருத்துக்கள் அவங்க மனசுலேயே அது வந்திருக்கும். நம்ம ஏன் வரி செலுத்துறோம், வரி செலுத்தி இன்னொருத்தவங்களுக்கு ஏன் நம்ம கொடுக்கணும்ன்ற கேள்வி எழுந்திருக்கும்.
ம்
மேபி இதில் அதுக்கப்புறமா ஏதாவது மாற்றங்கள் வரதான்னு அப்படின்னு நம்ம பார்ப்போம். பொறுத்திருந்ததா அது எல்லாமே பட்ஜெட் முடிஞ்சாதான் தெரியும், இந்த நாடாளுமன்ற கூட்டம் முடிஞ்சாதான் தெரியும். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில நிறைய அரசியல் சார்ந்த விஷயங்களை இன்னைக்கு விவாதிச்சோம்.
அதுக்கப்புறம் இல்லாமல் சென்னை எனக்கு தான், சென்னை உனக்கு தான் அப்படின்னு போட்டி போட கூட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே சென்னையை பற்றி இவங்களாம் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஆட்கள்லாம் இப்போ எழுந்திருக்காங்க. அவங்க யாரோட பின்புலத்தில் எழுந்தாங்க அப்படிங்கிறதும் தெரில. சென்னையை பற்றி பேசுகிறதுக்கு இவங்களுக்கெல்லாம் தகுதி இருக்குது, உங்களுக்கெல்லாம் தகுதி இல்லைன்னு உங்களோட மனசில் தோணும் இல்லையா? அது யார் யார் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இன்னொரு பக்கம் இந்த பட்ஜெட் அப்படிங்கிற பேரில் நம்மளை ஒரு செய் செஞ்சுருக்காங்க இல்லை, இது வந்து யாரோட தப்பு? நம்மளோட தவறா? நம்ம எங்கெங்கெல்லாம் தவறு செஞ்சுருக்கோம், மாநில அரசு எங்கே தவறு செஞ்சுருக்கோம், மத்திய அரசு எங்கெங்கே நம்மளை வந்து ரொம்ப செய் செஞ்சு செஞ்சு தள்ளுறாங்க அப்படிங்கிற பல தரப்பட்ட கருத்துக்கள் உங்க இருக்கும். அதையும் சேர்த்து கண்டிப்பாக கருத்தில் சொல்லிடுங்க.
தொடர்ந்து நம்ம அரசியல் த்ரீ சிக்ஸ்டி ஷோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, நம்ம Globe three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி.